வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இன்னைக்கு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு சின்ன விருந்து, நான்வெஜ் விருந்து. ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு கேரியரில் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சின்ன கேரியரில் சும்மா சொன்னேன், கொஞ்சம் பெரிய கேரியர் தான். என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? அப்படியே பக்கத்தில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மங்களகரமாக பச்சடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் மெயின் டிஷ்லாம் இதுக்கு கீழே இருக்குது, வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க. சிக்கன் கிரேவி நல்லா பெப்பர்லாம் போட்டு காரசாரமாக எங்கள் ஸ்டூடெண்ட்க்கு வந்து சிக்கன் கிரேவி. அதுக்கப்புறம் ஸோ அடுத்தது மெயின் டிஷ்ஷு சிக்கன் பிரியாணி. ஏன்னா பிரியாணியில் பீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கே, எடுங்க பார்க்கலாம். ஓ, பீஸ் ஃபுல்லாக தனியாக கொடுத்துருக்காங்க போல், முட்டையும் பீஸும் பார்க்கும்போதே செம்மையாக இருக்குல்ல. இது போக வந்து சில்லி சிக்கன், ஸோ அதை அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்வீட்டுக்கு வந்து இந்த முறை வந்து லட்டு. இது இல்லாமல் சில பேர் வந்து வெஜ்ஜு தாங்க சாப்பிடுவோன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு தனியாக வந்து வெஜ் மீல் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இதுக்கு மேலே வந்து கோச்சுக்குவாங்க நான் பேசிகிட்டே இருந்தேன் அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி எல்லாம் லஞ்சுக்கு ரெடி ஆயிட்டாங்க. நானும் தான். வாங்க சாப்பிட்லாம்.